அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் doctor Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம கூட ரங்கநாதன் ஐயா வந்திருக்காங்க. ஐயாவுக்கு எழுபத்தி நான்கு வயசு ஆகுது. இவங்க சென்னை ஆலந்தூர்லேருந்து நம்ம மருத்துவமனைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்திருந்தாங்க. சாருக்கு நம்ம முதல்ல கீழ்பற்கள் ஈர பிரச்சனையினால ஆடிட்டு இருந்தது. கீழ் முன்பற்களுக்கு மட்டும் இம்ப்ளான்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் மேல் தாடையில் அவங்க நிறைய பற்களுக்கு பற்களை குறைச்சி பிரிட்ஜ் சிகிச்சை முறையில் நிறைய பிரிட்ஜு வந்து போட்டிருந்தாங்க. அந்த பிரிட்ஜும் எல்லாமே வந்து பலவீனமாக இருந்தது. அந்த பிரிட்ஜை எடுத்துட்டு மேல் தாடையில் முழுவதுமாகவே இம்ப்ளான்ட் பொருத்தி முதல்ல தற்காலிக பற்கள் கொடுத்துருந்தோம். அந்த இம்ப்ளான்ட் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ வந்து சாருக்கு நம்ம மேலே டியூரபிள் பற்கள் வந்து மாற்றிருக்கோம். இப்போ அந்த பற்கள்ல ஐயா என்னெல்லாம் வந்து சாப்பிட்றாங்க, அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம கிட்ட சொல்ல போறாங்க. சொல்லுங்க சார்.
எனக்கு வந்து எழுபத்தி நாலு வயசில் இம்ப்ளான்ட் பண்ணாக்க அது எப்படி இருக்குன்னு ஒரு பயத்தோடு நான் இங்கே டென்டல் கிளினிக் இங்கே வந்தேன். இங்கே வந்தோடனே மருத்துவர்கள் அவங்க டீம் வந்து எனக்கு கொடுத்த ஊக்கமும் ஆ ஆறுதலெல்லாம் வந்து எனக்கு ஒரு தைரியத்தில் வந்து இம்ப்ளான்ட் பண்ணாக்க அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுமா, இம்ப்ளான்ட் பண்ணாக்க நல்லா இருக்குமான்றதை ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுக்கு கொடுத்த ஊக்கத்துலேயும் எனக்கு நான் அதுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு சம்மதித்தேன். சம்மதிக்கும் போது அது ட்ரீட்மெண்ட் வந்து எனக்கு நூறு சதவீதம் நல்லா திருப்திகரமாக இருந்தது. பெஸ்ட்டு டென்டல் இது பேருக்கு தகுந்த மாதிரி இங்கே பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் இருந்தது. அது இல்லாமல் ஃபாலோ அப் ஆக்ஷன் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஃப்ரீயாகவே செக்கப் பண்ணிவிட்டு எனக்கு திருப்திகரமாக செஞ்சு கொடுத்தாங்க. என்னுடைய ஆழ்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றவங்களுக்கும் இது பயப்படாமல் நீங்கள் ஏஜ் வயசு நீங்கள் எதுவும் பார்க்காம ஈவன் எழுபதுக்கு மேலே சீனியர் சிட்டிசன் கூட இங்கே வந்து நீங்கள் சிகிச்சை வந்து மேற்கொண்டு பயன்பெறலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சார், இம்ப்ளான்ட் பண்ண அந்த நாள் அன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? ஏன்னா நிறைய பேர் பயப்படுறது அந்த முதல் நாள் இம்ப்ளான்ட் பண்ணும்போது எப்படி இருக்கும், இன்னொன்று எல்லா பல்லையுமே ஒரே நாள் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
அந்த நாள் அன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருந்தது சார்?
எனக்கு ஒன்றும் திருப்தி, ஒன்றும் பயமாக இல்லாத இருந்தது. நீங்கள் கொடுத்த இதில் வந்து ஊக்கத்தில் எனக்கு சுத்தமாக பயன்றதே இல்லாத இருந்தது.
வெளியே எல்லாம் இருந்தது.
ம்
ட்ரீட்மெண்ட்டு முறையெல்லாம் எல்லாம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் எனக்கு எல்லாமே முடிச்சு கொடுத்துட்டாங்க.
ம் ம் ஓகே சரி, இப்போ நம்ம அந்த டியூரபிள் பல்லும் மாற்றிருக்கோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள் என்னெல்லாம் இப்போ சாப்பிட்றீங்க சார்?
ஆ இப்போ வந்து இப்போ இனிஷியலாக கொஞ்சம் இப்போ இந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் ஹார்ட் வந்து போனெல்லாம் கட் பண்ணுற இதெல்லாம் அது ஹார்ட் மெட்டீரியல் தான் சாப்பிட்றதில்ல.
ம்
ஃபுட் ஸ்டப்பு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறத வந்து கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்லான்னு கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ ரெண்டு பக்கமும் கடிக்க முடியுதுங்களா சார் உங்களால்?
ஆ நல்லா கடிச்சு நல்லா சாப்பிட முடியுது, ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கேன்.
ம் ம் ஓகே ஓகே,
Hundred percent happy.
சரிங்க sir, thank you sir.
Thank you, thank you.